வணக்கம் நண்பர்களே. நாமக்கல் அப்படின்னோடனே நம்மளுக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வர்றது நாமக்கல் ஆஞ்சநேயரும் பள்ளி கல்வி நிலையங்களும் தான். ஆனால் அதையும் தாண்டி தன்னுடைய பெயரிலேயே தன்னுடைய ஊர் பெயரையும் தாங்கி தன்னுடைய ஊருக்கு பெருமை சேர்த்த நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளையும் தான் நாமக்கலுக்கு முக்கிய பெருமைகளில் ஒன்று. புகழ்வாய்ந்த நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்களுடைய சிலை திறப்பு விழா நேற்று நாமக்கல்ல கவிஞரின் இல்லத்தில் சிறப்பாகவும் விமர்சையாகவும் நடைபெற்றது. தன்னுடைய கவிதைகள் மூலமாக தமிழுக்கு பெருமை சேர்த்தவர்களில் நாமக்கல் கவிஞரும் மிகவும் முக்கியமானவர். இவரோட கவிதைகள் எல்லாமே அரசுடைமையாக்கப்பட்டு விட்டது. இந்த வகையிலையும் இவர் மற்றவங்கள்ல இருந்து தனித்துவமானவர். ஆரம்ப நாட்களில் இவர் நாடகங்களுக்கு பாடல்களை எழுதி கொடுத்துக்கிட்டு இருந்தார். பாரதியாரோட சந்திப்புக்கு பிறகு இவருடைய பாடல்கள் சுதந்திர போராட்டத்திற்கும் அடித்தளமாக அமைந்தது. ராஜாஜி தலைமையில் வேதாரண்யம் நோக்கி நடந்த நடைப்பயணத்திற்கு இவர் எழுதின கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது அப்படிங்கிற இவரது பாடல் பட்டி தொட்டி எங்கும் சுதந்திர தாகத்தை தட்டி எழுப்பினது. தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டு அப்படின்னு அப்பவே எழுதி வச்சார் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள். கவிஞர் அவர்கள் முதல் அரசவை கவிஞராகவும் சாகித்ய அகாடமி குழுவின் உறுப்பினராகவும் இருந்திருக்கார். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கவிஞருக்கு நேற்று நாமக்கல் கவிஞர் நினைவு இல்லத்தில் அவரது மார்பளவு வெண்கலச் சிலை தமிழக முதல்வர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. நாமக்கல்ல கவிஞர் வாழ்ந்த வீடு அரசுடைமையாக்கப்பட்டு இப்போது அது நூலகமாக செயல்பட்டு வருது. கவிஞர் வாழ்ந்த வீடு தான் நினைவில்லமாகவும் நூலகமாகவும் இன்று கவிஞருடைய திருவுருவச் சிலையையும் தாங்கி நிற்குது. நேற்று கவிஞரின் சிலை திறப்பு விழாவுக்கு பிறகு கவிஞரின் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் கவிஞரின் நூல்கள் அங்கு விழாவுக்கு வந்தவர்களுக்கு பரிசளிக்கப்பட்டுச்சு. இது ஒரு அரசு விழாங்கிறதுனால மாவட்ட ஆட்சியர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் கவிஞரின் குடும்ப உறுப்பினர்களும் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. கவிஞரின் பேரன் பழனியப்பன் அவர்கள் கடைசியாக நன்றியுரை வாசித்தார். கவிஞரின் பேரன் எங்களது குடும்ப நண்பர் அப்படிங்கிறதுனால அழைப்பின் பேரில் நாங்களும் போயிருந்தோம். விழா முடிந்து அவருடனும் கவிஞரின் குடும்ப உறுப்பினர்களுடனும் புகைப்படம் எடுத்துக்கிட்டு நாங்களும் மகிழ்ச்சியோடு வீடு திரும்பினோம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பும் நன்றியும்.